அடுத்ததாக மாநில மகளிர் பாசறை செயலாளர்களுள் ஒருவராக இருக்கக்கூடிய அருமை சகோதரி சீதாலட்சுமி அவர்கள்.
எமது மக்களின் நுகத்தடிகளை உடைப்பதற்காக போராட்ட களத்தில் நிற்பேன். ஈழம் என்றாலும் சரி, மானுடம் எங்கெல்லாம் வதைபடுகிறதோ அங்கு அவர்கள் மொழியில் என்னுடைய கவிதை பாயும் என்று சொன்ன கவிஞர் புதுவை ரத்தினதுரை அவர்கள் கூற்றுப்படி, எங்கெல்லாம் அநீதி இழைக்கப்படுகிறதோ, எங்கெல்லாம் உரிமை முடக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் அநீதி எதிர்த்து நீதிக்கு குரல் கொடுப்பவராக, உரிமைக்காக போராடுபவராக ஓங்கி ஒலிக்கின்ற இந்த தமிழ் மண்ணின் அரசியல் களத்தில் ஒருவன் இருக்கிறான் என்றால் அது அண்ணன் சீமான் அவர்கள்தான். உரிமை முடக்கமே உரிமை முழக்கமாய் உருவாகி வருவது திண்ணம். அதற்கு உணர்விட்டு வளர்ப்பதே அண்ணன் சீமான் அவர்களின் எண்ணம். கூர்த்த மதியுடையார் தமிழகத்தின் மேல் போர்த்த பகை கடிய பொங்கினார் என்றே சீர்த்த அரிமா போல் செங்கற் புலியே என ஆர்த்த முரசாய் அரைவாய் தமிழ் மகனே என்ற பெருஞ்சித்திரனார் அவர்களினுடைய சொல்லுக்கு செயல் வடிவம் கொடுத்து இந்த தமிழ் மண்ணிலே ஆரிய திராவிட பகை முடிக்க வந்த செயல் வீரன் புரட்சியாளன் அண்ணன் சீமான் அவர்கள். ராபர்ட் பயஸ், ஜெயக்குமார், சாந்தன், முருகன் இவர்கள் 31 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையிலிருந்து நீங்கள் விடுவிக்கவில்லை. அண்ணன் சீமான் அவர்களுடைய உந்து சக்தியாக ஒட்டுமொத்த உலக தமிழர்களினுடைய உணர்வாக நீதிமன்றம் விடுவித்தது. இன்றைக்கு மீண்டும் நீங்கள் இந்த சிறைக்கு மேல கொடுமையான ஒரு சிறையில போட்டு விடுதலை செய்ய மறுக்கிறீர்கள் என்றால் அதற்கு காரணம் என்ன? This credit goes to அண்ணன் சீமான். அதை தான் நினைக்கிறீங்க. உண்மையில் நீங்கள் நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் ஈழம் என்றாலோ பிரபாகரன் என்றாலோ இன்றைக்கு நினைவிற்கு வருவது அண்ணன் சீமான் அவர்கள் தான். அந்த அளவுக்கு உள் உணர்வோடு உயிர்களை, மண்ணை, மக்களை நேசிக்கின்ற ஒரு அரசியல் புரட்சியாளனாகத்தான் இந்த களத்திலே அண்ணன் சீமான் அவர்கள் நிற்கின்றார். இது வெறும் புகழ்ச்சிக்காக சொல்லவில்லை, அது அவர்களுக்கு பிடிக்காது என்பதும் அண்ணன் சீமானுக்கு அவர்களுக்கு பிடிக்காதுங்கிறது தெரியும். என்னை போன்ற பிள்ளைகள் மட்டுமல்ல, இளைய பிள்ளைகளை அரசியல் என்றால் என்ன என்று இந்த நேர்மையான தூய்மையான அறம் சார்ந்த அரசியலை இந்த களத்திலே நிறுத்த வச்சிருக்கார் என்றால் இது யாராலும் செய்ய முடியாது. ஆனால் ஒருவனால் செய்ய முடியதற்கு காரணம் என்ன? புலி நிற கவசம் பூம்பொறி சிதைய விட்டுகனை கிளைத்த பகட்டலில் மார்பன் தலைவன் பிரபாகரன் அவர்களுடைய லட்சிய உறுதியோடு நிற்பதால் தமிழ் அவர்களுக்கு துணையாக இருக்கிறது. இதை சாதிக்கின்றான் அண்ணன் சீமான் அவர்கள். இன்றைக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு தடை ரத்து, ஆனால் மீறி நடத்துவோம். நீங்க வழக்க போடுங்க, நாங்க பாத்துக்கிறோம். அப்படித்தானே இப்ப கூடி இருக்கிறோம்.
தமிழக முதலமைச்சர் அவர்கள் வள்ளலார் 200 என்ற விழாவிலே வள்ளலார் பெருமான் அவர்களை போற்றுவது திராவிட அரசின் கடமை என்று கொஞ்ச நாள் முன்னாடி பதிவு செய்தார். வள்ளலார் அரசினுடைய கடமையை போற்று, வள்ளலார் பெருமானை போற்றுவது உங்கள் கடமை என்று உங்கள் வாக்கு அரசியலுக்காக எங்கள் வள்ளலாரை எடுக்கிறீர்களா? உண்மையிலேயே வள்ளலார் என்ற நோக்கத்தை நீங்கள் போற்றுகிறீர்களா என்றால் உண்மையில் இல்லை என்பதுதான் பதிவாகிறது. வள்ளலார் என்ன கனவு கண்டார்? வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன். பசியால் அப்படியே ஒண்ணு இல்லாம பசியால் நிக்கிறவங்களை உணர்ந்து உள்ளம் நொந்தார். எதிரே அப்படியே நோயால் பிணியுற்றவர் வரும்போது நொடிந்து போனார். இதற்கு மேலாக இந்த உலக மண்ணிலே அனைத்து உயிர்களும் எந்த நிலையிலும் வதைபடுவதை கணமும் சகிக்க மாட்டேன் என்று சொன்னார்ல. அப்போ இன்றைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய அகதி முகாம்ல இவர்கள் நால்வர் மட்டும் அல்ல, எத்தனை பேர் இன்னைக்கு உயிர்களை தாண்டி மனித உயிர்களாக வேதனைப்பட்டு வருத்தப்பட்டு கொண்டிருக்காங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? விடுவிச்சிருக்கணுமா இல்லையா? நீங்க விடுவிக்க மாட்டீர்கள். ஆனால் நாம் தமிழர் அரசு அமையும். அமையும் பொழுது இவர்கள் நால்வர் மட்டுமல்ல, ஒட்டு மொத்தமாக இந்த சிறையில் இருக்கக்கூடிய ஈழ உறவுகள் அத்தனை பேர் விடுவிக்கப்பட்டு அவர்கள் எப்படி வாழ்க்கை வாழ நினைக்கிறார்களோ அவர்களுக்கான வாக்குரிமை, குடியுரிமை அளிக்கப்படும். இதை நாம் தமிழர் அரசு செய்யும். நீங்க இன்னமும் ஸ்டாலின் அவர்கள், அதுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அதுக்கப்புறம் இன்ப நிதி, இளைய நிதி, என்னென்னமோ நிதி வருவேன் நீங்க நினைச்சீங்கன்னா, ஏனால் இது தொடர்ச்சியாக நீங்க தமிழர்களுக்கு உரிமைகளை முடக்கி துரோகம் அளித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயமாக திராவிட அரசு தூக்கி வீசப்படும், நாம் தமிழர் அரசு அமையும். இது தமிழ் மீதும் இந்த திருச்சி மண்ணின் மீதும் சத்தியமிட்டு சொல்கிறேன். நீங்க விடுதலை செய்யுங்க. விடுதலை செய்தால் தமிழ் இந்த உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்க ஒரு நன்றி கடனாக அமையும். இல்லை என்றால் அண்ணன் சீமான் அவர்கள் எப்படி நிற்கிறார் தெரியுங்களா? கெஞ்சி நிற்கவில்லை, உரிமைக்காக இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக உலகு இயற்றியான் என்று வள்ளுவன் சொன்னான் அல்லவா, அது போல திமிரோட அந்த அதிகாரம் உங்ககிட்ட இருக்குங்கிறனால கேட்கிறோம். கெஞ்சி நிற்கவில்லை, உரிமையை கொடுங்க, விடுதலை செய்யுங்க. நன்றி. நாம் தமிழர்.
நன்றி. அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சகோதரர் தஞ்சை கரிகாலன் அவர்கள்.
அந்த.